DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எண்ணங்கள் புனிதமானால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆக புனிதம் எங்கே இருக்கின்றது? புனிதம் தியாகத்தில் இருக்கின்றது, நேசிப்பில் இருக்கின்றது. உண்மையான மனிதர்களை, மக்களை, அவர்களுடைய விடுதலையை நேசித்து அவர்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கின்ற மிக உயர்ந்த தூய்மையான மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள், வாழ வழிகாட்டி இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த உயர்ந்த தூய்மையான செயலாற்றுகைகளை நாம் மனதில் இருத்தி எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு வழங்க வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆக எங்கள் மண்ணிலே பல மிக உயர்ந்த தியாகங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த தியாகங்களை நினைவுறுத்தல் மிக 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 முக்கியமானது, உண்மையானது, தூய்மையானது. அதனூடாக எங்களுடைய சமகாலத்திலும் எதிர்காலத்திலும் மக்களை ஒன்றிணைத்தல், அரசியல்வாதிகளை ஒன்றிணைத்தல், கல்வியாளர்களை ஒன்றிணைத்தல், அதனூடாக மிக மோசமாக இருக்கின்ற எங்களுடைய சமூக சூழல், எங்களுடைய கல்வி சூழல், எங்களுடைய பொருளாதார சூழல், இன்னும் பல தடைகள் மக்களுக்கு காணப்படுகின்றன. இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சமூக உளவியல். அப்ப சமூக ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பல முன்னுதாரணங்கள் எங்களுக்கு இருக்கின்றன. அவ்வாறான ஒரு மிக உயர்ந்த முன்னுதாரண நாளாக இன்றைய நாள் கணிக்கப்படுகிறது. ஒரு தியாக தீபத்தினுடைய ஒளி எமது மண்ணிலும் இல்லை, உலகம் முழுக்க ஒளிர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒளியை நாங்கள் எங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக நாங்கள் அந்த ஒளியின் ஒரு சிறு பகுதியை எடுத்து ஏனையவர்களுக்கு வழங்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் சிறிய சிறிய தியாகங்களை, சின்ன சின்ன அருட்டல்களை எமது மண்ணில் ஏற்படுத்துகின்ற ஒரு புனிதமான நாள் இன்றைய நாள். அவை இந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
எவ்வாறான செயலாற்றுகளை செய்ய வேண்டும், எங்கள் பிள்ளைகளுக்கு எந்த உணர்வுகளை வழங்க வேண்டும். ஆக மனிதத்துவ மாண்பு, அதி உன்னதமான மனிதத்துவ மாண்பு தியாகம், அர்ப்பணிப்பு, வகைகூறல், நேர்மை, எதுவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்ற அதி உன்னதமான தியாகம், அது இறைவனுக்கு ஒப்பானது. அப்போ ஆன்மீக உளவியலிலும் அப்போ அவ்வாறு தியாகம் செய்பவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், பூசிக்கப்பட வேண்டியவர்கள். ஆக இந்த பூசிக்கின்ற இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொருவருமே நாங்கள் ஒரு திட சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து உயர்வதற்கான வழிகளை காண்பதற்கும் அந்த உயர்ந்த வழிகளை செயற்படுத்தி காட்டுவதற்கும் எங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்ற பொழுது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல், சந்தர்ப்பம் இல்லாத பொழுது புதிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தல், இதுதான் மிக முக்கியமானது. அப்போ நாங்கள் சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தர்ப்பங்களாக மாற்றுகின்ற ஒரு அறிவியல் ரீதியாக சிந்திக்கின்ற ஒரு மிக உயர்ந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது மண்ணிலிருந்து நாங்கள் ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. அப்படியான ஒரு மிக உயர்ந்த அரசியல் கலாச்சாரம் இலங்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது எமக்கு ஒரு பாடமாக அமையும். நன்றி, வணக்கம்.